வணக்கம். நம்ம Canada வந்து டூ டேஸ் ஆயிடுச்சு. இன்னைக்கு நம்ம டொரண்டோவோட சபர்ப் Mississauga அந்த இடத்த தான் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம். இன்னைக்கு வந்து இங்கே டெம்பரேச்சர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மைனஸ் செவன் டிகிரி, ஆனால் feels like minus thirteen degree. இந்த ரோடை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எப்படி பாருங்க, பனி வந்து ஒரு த்ரீ டேஸ் பேக்கு தான் இங்கே ஒரு பயங்கர Snowfall இருந்தது. அதனால் இந்த நடக்கிற வழியை வந்து ஏற்படுத்துறதுக்காக பனியெல்லாம் எடுத்து சைடில் போட்டிருக்காங்க. அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். இது வந்து நல்ல பீக் ஹவரில் நம்ம நடக்கிறோம் பத்து மணிக்கு காலையில். அப்போ கூட பாருங்கள் எந்த கூட்டமும் இல்லை. இங்கே இந்த சபர்ப்லலாம் வந்து நம்ம மக்களை ஜனங்களை ரொம்ப பார்க்கவே முடியலை. கார்ஸ் தான் நிறைய போயிட்டு இருக்கு. குளிர்ன்றது எப்படி இருக்குனாக்க, நம்ம இப்போ இன்னர் பனியனு, அதுக்கு மேலே டிஷர்ட்டு, அதுக்கு மேலே ஒரு ஃபுல் ஹேண்ட் ஸ்வெட்டர், அந்த ஸ்வெட்டருக்கு மேலே நம்ம இந்த இங்கே Canada வில் வாங்கின ஓவர் கோட்டு மாதிரி குளிருக்கு அதை போட்டிருக்கோம். கையில் க்ளவுஸ் போட்டிருக்கோம். தலைக்கு உள்ளன் குல்லா போட்டு காதை மூடியிருக்கோம். அப்படி இருந்தாலும் கூட இந்த கேமராவை வந்து ஹோல்டு பண்ணுறதும் ரொம்ப இதாக தான் இருக்குது. ஏன்னா க்ளவுஸ் போட்டு கூட கை மரத்து போகிற அளவுக்கு குளிர் இருக்கு, பயங்கர குளிர் தான். நம்ம முதலே கேமராவை ஆன் பண்ணி விட்டுடணும். ஏன்னா க்ளவுஸ் போட்டால் நம்மளால் ஆப்ரேட் பண்ண முடியாது. ஆஃப் பண்ணுறது ஆன் பண்ணுறதுலாம் ரொம்ப கஷ்டம். அப்படியே முதல்ல ஆன் பண்ணிட்டு நம்ம அப்படியே எடுத்துகிட்டு போயிட்டு அப்புறமா தான் எடிட் பண்ணிக்கணும். அப்படிதான் இப்போ பண்ணிட்டு இருக்கோம். சைடில் எனக்கு பனியை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு பனிப்பொழிவுன்னு. நாலு அடி இருந்தது அப்படின்னாங்க. இன்னைக்கு கொஞ்சம் லைட்டாக தான் இருக்கு. நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும் Snowfall Snowfall இருக்கு. இப்போ நம்ம வந்து சென்னையில் ஹாட் ஆட்டர் ஹாட்டஸ்ட் அப்படின்னு இருந்துட்டு இங்கே வந்தப்போ இந்த கொஞ்சம் நம்ம இந்த குளிரில் வெளில வந்தால் கொஞ்சம் நமக்கு அக்கஷ்டம் மாறத்துக்கு கொஞ்சம் நாட்கள் பிடிக்கும். நம்ம வந்ததுனால முதல்ல எப்படி இருக்கு பார்க்கலான்றதுனால இப்போ கேமராவோட வெளில வந்திருக்கோம்.
இந்த நடக்கிறதுக்காக இந்த பாத் அவங்க ரெடி பண்ணியிருக்காங்க, பனியெல்லாம் சைடில் போட்டு. இருந்தாலும் கூட நம்ம அப்படியே பார்த்து கிளீனாக இருக்கு, கிளியராக இருக்குன்னு சொல்லி நம்ம நடந்துட முடியாது. ஏன்னா பயங்கரமாக அங்கங்கே வழுக்கிறது. இங்கே வந்து ஒரு நல்ல ஷூ இருக்கணும், குளிர்கால ஷூ, பூட்டு. இந்த பூட்டு மாதிரி இருந்து போட்டுன்னு போனாதான் சேஃபு, இல்லைனாக்க கண்டிப்பாக வழுக்கிடும். இந்த குளிரில் கூட பெட் டாக் வளர்க்குறவங்க வந்து டாகை கூட்டிகிட்டு வாக்கிங் வராங்க. மனிதர்களைப் போலவே பெட் டாகுக்கும் குளிரை தாங்கக்கூடிய அளவுக்கு அதுக்குன்னு அந்த விண்ட்ஷீட்டர் மாதிரிலாம் விற்கிறாங்க. அதை வாங்கி போட்டுட்டு தான் கூப்பிட்டு வராங்க. இன்றைக்கும் பனிப்பொழிவு இருக்கு, நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தாலே தெரியும். ஆனால் இந்த Canada வோட இந்த Mississauga நகரம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னாக்க வெரி காம் அண்ட் செரீன், அப்படியே ரொம்ப அட்டகாசமாக இருக்கு. யாருமே இல்லை. பத்து மணிக்கு கார் தான் போயிட்டு வந்துட்டு இருக்கு. பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் கூட பஸ்ஸஸ் வருது, பஸ் ஸ்டாப்ஸ்லாம் இருக்கு. இங்கே பஸ் எல்லாம் நின்று இல்லை பஸ்ஸில் ஏறிலாம் போகிறாங்க. ஆனால் இத்தகைய கடும் குளிரில் வந்து டெய்லி ஆஃபீஸ் போகிறது, டெய்லி வேலைகளை செய்வது என்பது அவர்களுக்கு பழகிருக்கும். நம்ம புதுசாக டூரிஸ்டாக போகிறவங்களுக்கெல்லாம் இது ரொம்ப இந்த குளிர் வந்து ப்ராப்பராக நம்ம குளிருக்கு தேவையான அந்த ட்ரெஸ்ஸிங்லாம் பண்ணாத போயிட்டோம்னா ரொம்ப கஷ்டம். எல்லா நாட்களும் பனிப்பொழிவு இருப்பதில்லை, சில நாட்கள்ல இருக்கு. இந்த பனிப்பொழிவோட சேர்ந்து உங்களுக்கு விண்டு காற்று அதிகமாக இருந்ததுனாக்கா இந்த குளிர் வந்து இன்னும் ஜாஸ்தி தெரியும். இப்போ வந்து காற்று அப்படியே பயங்கரமாக அடிச்சிட்டு இருக்கு, அதனால நம்மளால அந்த குளிரை உணர முடியுது. மைனஸ் குளிர் எப்படி இருக்குன்றதை இன்னைக்கு தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்தியாவை பொறுத்த மட்டும் மணாலி, இமாச்சல் பிரதேஷ், ஹிமாலயாஸ் அந்த சைடு தான், காஷ்மீர், லே, லடாக் அங்கெல்லாம் தான் இந்த மாதிரி பனிப்பொழிவெல்லாம் நம்ம பார்க்க முடியும். Canada வை எடுத்துட்டோம்னாக்கா இந்த பீரியட்ல எல்லா இடமுமே இப்படி தான் இருக்கும். எல்லா இடமுமே காஷ்மீர் போல, எல்லா இடமுமே மணாலி போல தான் இருக்கும். இப்போ நம்ம ஊர்லலாம் வந்து ட்வின் ஹவுசஸ் இருக்க மாதிரி இங்கே காலனி மாதிரி அப்படியே டவுன் ஹவுஸ்ன்னு கட்டியிருக்காங்க. எல்லாம் இண்டிபெண்ட் ஹவுஸ். அதெல்லாம் ஃப்ளாட்ஸும் இருக்கு. ஃப்ளாட் எல்லாம் பார்த்தீங்கன்னா பதினாறு மாடி, பதினெட்டு மாடி அந்த மாதிரி தான். இது வந்து ஒரு பார்க்கு எப்படி இருக்கு பாருங்க. இந்த பனிப்பொழிவுல வந்து அந்த பார்க்கே அப்படியே ஃபுல்லா பனியால, வெண்பனியால கவர் ஆயிடுச்சு.
பாருங்க, ஃபுல்லாக அப்படியே பனிப்பொழிவுனால எங்கே பார்த்தாலும் ஒரே வெள்ளை வெள்ளையர்னு தான் காட்சியளிக்கிறது. இங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு வந்து இதெல்லாம் பழகி போயிடுறது. அவங்க கையில் க்ளோவ்ஸ் போடாதே கூட போயிடுறாங்க. ஆனால் நம்மளாலாம் டபுள் க்ளோவ்ஸ் போட்டால் கூட நமக்கு கையெல்லாம் அப்படியே மரத்து போகிற மாதிரி தான் வருது. ஏன்னா அந்த அளவுக்கு குளிரோட தாக்கம். ஆனால் நல்லா இருக்கு. நம்ம வெயிலேயே இருந்து இந்த மாதிரி ஒரு குளிர் பிரதேசத்துக்கு வந்து அந்த குளிர் அனுபவிக்கிறப்போ நல்லா தான் இருக்கு. ஆனால் ஒன்லி திங் என்னன்னா, ப்ராப்பர் குளிருக்கு தேவையான எல்லா ட்ரெஸ்ஸிங்கையும் நம்ம பண்ணிடணும். இது வந்து நம்ம ஒரு ஏரியல் வியூ மாதிரி எடுத்திருக்கோம். Mississauga தான் பாருங்க. அது வந்து வெயில் அடித்தாலும் கூட பார்க்கறதுக்கு வெயில் அடிக்கிற மாதிரி இருக்கேன்னு வெளியில போயிட்டோம்னா அவ்வளவுதான். வெயில் அடித்தாலும் கூட அந்த டெம்பரேச்சர் வந்து minus seven feels like minus thirteen அப்படிதான் இருக்கு. இப்போ கொஞ்சம் வெயில் அடிச்சதுனால அந்த அதுதான் அந்த டவுன் ஹவுசஸ்ன்றோம் பார்த்தீங்களா, இப்போ பார்க்குறோமே, அதுக்கு மேலெல்லாம் பனி ஃபுல்லாக இருந்தது. இந்த வெயில் வந்த உடனே கொஞ்சம் பனியெல்லாம் அங்கேருந்து உருகி இருக்கு, அவ்வளோதான். மற்றபடி இந்த ரோட்ல சைடில் அங்கெல்லாம் ஒன்றும் பனி அப்படியே தான் இருக்கு. ஏன்னா ஒன்றும் டெம்பரேச்சர் ஒன்றும் வரும் நாட்களில் தான் டெம்பரேச்சர் இன்க்ரீஸ் ஆகுன்றாங்க. அப்போதான் வந்து இந்த பனியெல்லாம் மொ மொத்தமாக உருவக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். இந்த ரோட்ஸ் எல்லாமே வந்து எல்லாமே பார்த்தீங்கன்னாக்கா சிக்ஸ் லேன் எயிட் லேன் அப்படி தான் இருக்கு. நைட்டு பன்னெண்டு மணி ஆனால் கூட சிக்னலை மதித்து தான் எல்லாருமே வண்டி ஓட்டுறாங்க. நைட்டு தானே அப்படின்னு சொல்லிட்டு ரெட் இருந்தால் கூட ஜம்ப் பண்ணுறதெல்லாம் கிடையவே கிடையாது. அங்கே ரெண்டு ஒயிட்டாக தெரியுது பாருங்க, அதுவும் கிரிக்கெட் கிரவுண்டு ஃபுல்லாக பனியால் சூழப்பட்டிருக்கு. இப்போ நம்ம தூரத்தில் பார்க்குறோம் பார்த்தீங்களா, அதுதான் டவுன் டவுன். இங்கேருந்து ஒரு இருபது கிலோமீட்டர் தள்ளி இருக்கு. இங்கெல்லாம் இந்த சிஎன் டவர் அதெல்லாம் கூட இருக்காங்க. ரோட்ஸ் எல்லாம் நல்லா நல்லா மெயின்டைன் பண்ணாங்க, very neat and clean. Canada வந்து ஒரு மிகப்பெரிய நாடு. சுற்றி பார்ப்பதற்கு வந்து நிறைய இடங்கள் இருக்கு. இது ஆன்டாரியோ ரீஜனில் வர Mississauga ன்ற இடம் தான் இது. நம்ம வரும் நாட்களில் வந்து இந்த மாதிரி நிறைய இடங்களை வந்து நம்ம போய் புது புது இடங்களாக பார்க்கலாம். நீங்களும் எங்களும் வர்ச்சுவலாக ட்ராவல் பண்ணி இந்த பனிப்பொழிவெல்லாம் நீங்களும் அனுபவிக்கலாம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நீங்கள் மறக்காமல் சேனல் ரிவர்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் கமெண்ட்ஸையும் கொடுங்க. நம்ம இன்னும் வரும் நாட்களில் வந்து பல இடங்களுக்கு போய் வீடியோ எடுத்து போட இருக்கோம். அதனால் நீங்கள் அந்த பெல் பட்டனையும் டச் பண்ணிட்டீங்கன்னாக்க நாங்கள் வீடியோ பதிவேற்றம் செய்த உடனே நோட்டிஃபிகேஷனாக உங்களை வந்து அடையும். இந்த வீடியோவை இதுவரை நீங்கள் ரசித்து பார்த்தமைக்கு மிக்க நன்றி. வணக்கம்.